Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மறுவீடு அழைப்பு, அந்த vlog தான் பார்க்க போகிறோம். இது நம்ம மேரேஜ் செகண்ட் டே. நேற்று மேரேஜ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, எல்லாருக்குமே செம ஹாப்பி. நேற்றே வந்து அந்த அழைப்பெல்லாம் இருக்கும்ல, உடனே உடனே அழைச்சி, அது வந்துட்டு நேற்று 2 அழைப்பு முடிஞ்சிச்சா. இன்னைக்கு வந்துட்டு அம்மா வீட்டில் அழைப்பு கூப்பிட்டுருக்குறாங்க. அதுக்காக கிச்சு அபி எல்லாமே வந்திருக்காங்க நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்கு. அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இங்கே எல்லாமே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. கிளம்பி அண்ணி பசங்க எல்லாரும் வந்துட்டு நாங்கள் இப்போ அங்கே தான் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். அப்புறம் அங்கேருந்து நம்ம திருப்பி இங்கே வருவோம். திருப்பி இங்கேருந்து எங்கேயாவது வெளில போகலாம். அந்த vlog எல்லாமே இதில் கூட இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ லாஸ்ட்டாக போட்ட 1 வீக்லேயுமே வந்துட்டு எல்லா கமெண்டுமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக, அவ்வளோ வந்து ஒரு லவ்வோட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்காக நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கிறேன், நிறைய சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து அவ்வளோ ஒரு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே thanks சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இதே மாதிரி நிறைய vlog வரும். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தது இப்போ எல்லாருமே கிளம்பியாச்சு, நம்மளும் இப்போ கிளம்ப போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
ஆனா ஒரு சைடு அழகா இருக்கு மூஞ்சி.
உள்ள வரலாமாமா? என்ன என்னை விட்டுட்டு எல்லாம் உள்ள போயிட்டீங்க. அம்மா வரல. நேற்று செஞ்ச ஜாமான்லாம் கழுவி காஞ்சிட்டு இருக்கு. அம்மா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இவங்க பாருங்க விட்டுட்டு ஓடிட்டு இருக்கிறத. சொல்லு எனக்கு கொஞ்சம்.
அப்பா இந்த அம்மா பையனா இருக்காங்க பாருங்க.
இந்த பையனை தேடாம அவன்
எவ்வளவு தடவை கூப்பிட்டேன் தெரியுமா கல்யாணத்துல.
வெள்ளாட்டு அப்படி அவனுக்கு வெள்ளாட்டு எவ்வளவு நேரம் வெள்ளாட்டு உனக்கு?
பாத்தியல்ல நாங்க கவனி.
நைட் என்ன தேடவே இல்லையா? நீ செல்வியவா கூட ஜாலியா நீ ஊர் சுத்திட்டு.
யார் கொஞ்சம் தூக்கி
நீ எங்க போன? நான் வீட்டுல தான் இருந்தேன். நீ எங்க போன? அதான் வெள்ளாட்டு உனக்கு.
அவன் கல்யாணத்துலயும் பார்க்கவே இல்லை. அவன் ஒண்ணு ஓடிக்கிட்டே இருந்தான். நான் 2 தடவை இழுத்துட்டு வந்தேன் அவனை போட்டோக்கு. அங்க நிறைய பேர் இருந்தாங்கல்ல விளையாடுறதுக்கு. அது ஏன் படாம உமா?
பொட்டு வச்சிருக்கேன் பாத்தியா?
ஏ அழைக்கூடாதுப்பா.
மேல வச்சிருக்கேன் பாத்தியா?
ஆ
அவன் ஒவ்வொருத்தரா அண்ணாடி நானும்
டாடி நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு மறந்துட்டேன். எனக்கு நருட்டோ புக் வேணும். அதுல கலர் அடிக்கணும். அது ஒரு பேஜ்ல கலர் அடிச்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த சைடு எழுதி கொடுத்துருப்பாங்களா, அதை நம்ம கலர் அடிக்கணும் பார்த்து. அது கிசோட நான் வச்சிருக்காங்க. அது எங்க?
அவன்கிட்ட கேட்டியா
சரி வாங்க, இப்ப வேளாங்கண்ணி போறோம்ல, இந்த 50 ருபீஸ் தான் அது வாங்க.
அங்கே இருக்கும்ல பெயிண்டிங்
நிறைய இருக்கு பேஜஸ். அந்த மாதிரி வாங்கி நிறைய கொடுத்துக்கலாம்.
இந்த முன்னாடி அடிச்சதா
அது மாதிரி அவனை பண்ண விட்டா அது அப்புறம்
அதுதான் அதுதான்.
பெயிண்ட் அடிப்பான் உட்காந்து.
கலாசிலாம் கீழே இருப்பாங்க.
அவனுக்கு 1 2 ABCD தான் ஞாபகம்.
அண்ணா தங்கமா இது, அண்ணா குட்டியா இது, யாரு தங்க? இந்த முத்தா நான் பெத்த சக்கரையா இது, யார் தங்கம்? ஒரு கிட்டு எங்க என்ன வச்சுக்கினேனா கிட்டு கிட்டா இந்த இருக்காமா. இந்த பையன் இங்க தான் இருக்கண்ணா. ஃபோன் தரமாட்டேன். நண்டு ஊரு நரி ஊரு நண்டு ஊரு நரி. உடனே கால் தூக்கிக்க. கிச்சி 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 கிச்சி.
இல்லைன்னா ஃபோன் பண்ணுன்னு சொன்னால, இல்லைன்னா ஃபோன் பண்ணுன்னு சொன்னால, அது உண்மையாலே.
அமைதியா இருக்கணும். நல்ல பிள்ளை சாப்பிடு.
தலைவரே குண்டாவே தெரியல.
இது சாப்பிடறதுக்கு ஏதாவது சொல்ல போறா, நீங்களே திட்டு உட்காந்து.
ஆ ஏன் மாப்பிள்ளைய மறைக்கிறீங்க வீடியோ எடுக்கும்போது? புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறாங்கன்னு நினச்சிப்பாங்க.
டேய், கொஞ்சமா தரேன்.
கட் பண்ணிடுங்க அதெல்லாம்.
கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் என்னோட ஈஸியாக போடுது, வீடியோல இல்லை.
வெள்ளை சாதம் தான். அதான் வெள்ளை சாதம் தான். தண்ணி குடிக்காது.
ஹாய் கைஸ், சாப்பிட முடியாம உட்காந்துருக்கோம்.
இங்க பாருங்க.
ஏய் வாங்கிட்டு வா.
இந்த அம்மா வாங்க வாங்கம்மா.
ஆ. ஐயோ. இது திறந்துங்க.
அதுல ஏன் ஃபிளாஷ் லைட் இருக்கு?
உங்க இதுல தானே ஃப்ளாஷ் இருக்கு, இருட்டா இருந்துச்சு.
ஆ வாங்க வாங்க. ஆமா, லைட்டு போடாம வச்சிருக்கேன்.
ஆமா, அதை வச்சிருங்க. நான் கிச்சன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன்.
இறக்கி வைங்க.
அதை வச்சுட்டு நீங்க
நம்ம தட்டு நம்மளோடது, எப்ப வேணாலும் வச்சுட்டு எடுத்துக்கோ. இப்ப இல்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வச்சதை நீயே வச்சுக்கலாம்னு பாக்குறியா? எல்லாருக்கும் கொடுக்கணும்.
எங்க பாரு.
சரி, அப்படியே வச்சுட்டு விழுந்து கும்பிடுங்க.
ஏன் பொண்ணுக்கு என் சார்பில் நான் வாங்கி தரேன். எவ்வளவு வேணும்?
ஒரு 50 வேணா வாங்கிக்கலாம்.
அப்படிதான் எடுப்பேன்.
கண்டிப்பாடா, நான் சொல்லிட்டேன், அது நானே சொல்லிட்டேன்.
ஏன்பா ஐஸ்கிரீமா? நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டாங்க.
இந்தா வேணாம், இந்த புடி, அதை கொடு, பால் கொடு.
யார் வாங்கி கொடுத்தது? டாடி வாங்கி கொடுத்தாங்களா? உங்க டாடி உனக்கு தான் வாங்கி தருவாங்களா? எங்களுக்குலாம் வாங்கி கொடுத்தாங்களா? நாங்க உங்க வீட்டு கெஸ்ட், அது தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? உங்க டாடி என்ன உனக்கு மட்டும் வாங்கி கொடுக்கறது?
ஆமா, அப்பதான் வாங்கியிருப்பாங்க.
உங்க டாடிய நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டு போறோம். ஏன் முடியாது?
எங்க டாடி.
அதெல்லாம் இல்ல, எங்க தம்பி நாங்க கூட்டு போறோம். உங்க டாடிய கூட்டு போட்டா? அதெல்லாம் முடியாது, கூட்டு போறோம். ஏன் நோ? டாடி கொடுக்க மாட்டீங்களா எங்களுக்கு? ஏன் கொடுக்க மாட்டீங்க? எங்க தம்பி, அது தெரியுமா உனக்கு?
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
ஆ. சரி, உனக்கு உங்க மம்மி பிடிக்குமா, உங்க டாடி பிடிக்குமா? உங்க மம்மி பிடிக்குமா, டாடி பிடிக்குமா? சரி, ஓகே, இதை சொல்லு, பதில் சொல்லு. உனக்கு உங்க டாடி பிடிக்குமா, மம்மி பிடிக்குமா? ரெண்டு பேரும் பிடிக்குமா? ஆ, ரெண்டு பேரையும் பிடிக்குமா? யாராவது ஒருத்தர் கேட்டா யாரை பிடிக்கும்னு சொல்லுவ? ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லுவ?
எங்க டாடினே.
ஃபர்ஸ்ட் டாடியா? அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா?
டாடி ரொம்ப பிடிக்குமா?
அம்மா வேணாம்.
அம்மாவையும் தான். அன்னைக்கே அவங்க அப்பாவை நான் என்னமோ சொல்லிட்டேமா, சண்டைக்கு வந்துட்டான். ஐயோ டாடி டாடி, ஓகேப்பா, உங்க டாடி. அவங்க டாடியை நான் என்னமோ சொல்லிட்டேனா, சண்டைக்கு வரான் என்கிட்ட. அதான் அப்பா சொல்றான், டாடி தான் சொல்லுவாங்க.
இப்ப
அண்ணியோட தங்கச்சி, இது ஒரு அக்காச்சி, அது எங்க நடுன்னு. அவங்க வந்து இவங்க தம்பி ஒய்ஃப், அது எனக்கு ஒரு அக்கா. அந்த அந்த இருக்காங்கல்ல, அவங்க கல்யாணத்தப்ப அவ்வளோ அழகா இருப்பாங்க.
டாட்டா.
பார்த்து நல்ல பிள்ளையா இருந்துக்கோங்க.
ஆமா, பார்த்து சமத்தா இருக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாமா மேல ஆவுனா கைய வைக்கிறது, சொம்பை எறிகிறது, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
ஆமா, அந்த
மாமாவை கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். ஓ, இந்த பக்கம். ஏன் காலையில வரேன்.
காலையில 5 மணிக்கு வர ரெடியா இருங்க.
போயிட்டு தூங்க வச்சுட்டு காலையில 5 மணிக்கு அழைச்சிட்டு வரேன்.
நம்ம வீட்டில் வந்துட்டு பலகாரம் எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அம்மா, நைனா, அபி, பெரியம்மா, பெரியப்பா எல்லாருமே. நீங்கள் என்ன எடுத்துருக்கீங்க?
பையில எடுத்து போய் எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதுதான் பை கொடுத்துருக்காங்க. இந்த பையில தான் நாங்கள் எல்லாத்தையுமே வச்சுருக்கோம்.
ஸ்வீட்டை எல்லாமே ஸ்வீட் போட்டு வச்சுருக்காங்களா, எல்லார் வீட்டுக்கு போய் கொடுக்கறதுக்காக நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஸ்வீட்டரையும் கொடுத்துட்டு அப்படியே வந்து சித்தி வீட்டுக்கு திருப்பி போக போகிறோம். அங்கே தான் சித்தி வீட்டில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்களாம். அதனால நான் மட்டும் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலா அங்கே தான் கிளம்ப போகிறோம். ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு விளாகில் போகலாம். நான் ஒரு கிஷோர்.
கொஞ்சம் கிட்ட போனா நல்லா இருக்கும். கிட்ட வா, ஏன் பக்கத்து வீட்டுல போய் நிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஆ வாங்க அப்படி.
நானா பண்ண ஒருத்தரே பாப்பா.
இது எனக்கு பாடல. ஓஹோ,
பாத்துக்கங்க.
மருமகன் என்ன கூப்பிட்டாங்க?
மருமகளை தான் கூப்பிட்டாங்க.